Hello guys, welcome to AnikaAnamika YouTube channel. இன்னைக்கு நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆம்லேட் தான் பண்ண போகிறோம். அது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், அப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாச்சும் குழந்தைங்க பார்க்குறீங்கன்னா நீங்களே ட்ரை பண்ணுங்கள்.
ட்ரை பண்ணி பாருங்க.
அதே வேறு ஆன்ட்டிஸ் இல்லாட்டி ஏதாவது மதர் யாராச்சும் பார்க்குறீங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணி கொடுங்க. ஏன்னா இந்த ரெசிபி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்புறம் காய்ஸ், நம்மளோட ஸ்பெஷலான ஆம்லேட் பண்ணுறதுக்கு
ஒரு பேக்கெட் பால்.
ஒரு பேக்கெட் பால் அவ்வளோலாம் வேணாம், கொஞ்சம் இருந்தால் போதும் கைஸ். அப்புறம் தக்காளி 2 தக்காளி 2 தான். தென் கொஞ்சம் சின்ன வெங்காயம் கைஸ். எங்கள் அம்மா அது வந்து ஆமாம், உரிச்சு வச்சுருந்தாங்க.
உரிச்சு வச்சுட்டாங்க.
அப்போ நாங்கள் இந்த ஆம்லேட் பண்ணுறோன்னு சொல்லும்போது இதை எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. அப்போ கைஸ், நம்ம இப்போ எல்லாம் கட் பண்ண போகிறோம். எல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம டொமேட்டோ, ஆனியன், நம்ம சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுறோம். எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே காய்ஸ், நம்ம எல்லாமே கட் பண்ணி வச்சிட்டோம்.
நம்மளுக்கு 2 தக்காளி எடுத்தோம் கைஸ். நமக்கு இப்போ ஒரு தக்காளி போதும் கைஸ். கொஞ்சம் பெருசாக எடுத்துருக்கோம் கைஸ். இப்போது பேன் வச்சுருக்கோம் கைஸ். பேனில் நம்ம இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம் கைஸ்.
காய்ஸ், நம்ம இப்போ வெங்காயத்தை மட்டும் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். ஓகே காய்ஸ், நம்ம இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கைஸ், நம்ம இப்போ பால்கோவா சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஆமாம் காய்ஸ், நம்ம இப்போ பால்கோவா இப்போ சாப்பிட்டு முடிச்சோன்னே நான் சாப்பிடுவேன்.
அவளாம் அங்கே இருக்கு கைஸ். அவள் என்ன எடுத்து சாப்பிட்டுக்கோம்.
மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளியை போட்டுக்கலாம்.
இதை கொஞ்சம் ஜாஸ்தியாக வேக வச்சா நீங்கள் கொஞ்சம் பச்சையாகவே எடுக்கணும்னு எடுத்துக்கோங்க.
அடுத்து உப்பு போட்டுக்கலாம்.
நம்ம இப்போ ஃபஸ்ட்டு முட்டையை ஊற்றிக்கலாம். அடுத்து செகண்ட் முட்டையை ஊற்றிக்கலாம். கரண்ட் போயிடுச்சு கைஸ்.
ஸோ
செகண்ட் முட்டை கைஸ். இப்போது தேர்டு முட்டை கைஸ். கைஸ், இதுக்குள்ளே ஒரு இது ஓடு போயிடுச்சு கைஸ். அதை மட்டும் எடுத்துக்கலாம் கைஸ். கைஸ், இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
போதும் போதும்.
கைஸ், இப்போ கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். எனக்கு பால் ஸ்மெல்லே பிடிக்காது கைஸ். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் கைஸ். எனக்கு பாலோட ஸ்மெல்லு தான் கைஸ் பிடிக்காது. ஆனால் பால் டீ நாங்கள் அவ்வளோக்கா குடிக்க மாட்டோம். இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பிடிக்கும் கைஸ். அது இதை உடச்சி உடச்சி இப்படி நம்ம எடுத்துக்கலாம் கைஸ். கையில் இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம் கைஸ். நம்ம இப்போ முட்டையை ஊற்றிக்கலாம் கைஸ்.
இதுதான் கைஸ் நம்ம முட்டை. எல்லா இடத்துலையும் அப்படியே இப்படி ஊற்றிக்கலாம் கைஸ். கைஸ் நம்ம இப்போ மல்லியால போட்டுருக்கோம். இதுக்கு மேலே கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் தான் கைஸ் இதுக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். கண்டிப்பாக போடுங்க.
இது ஒரு 3 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம் நம்ம. இதுக்கு செம்ம ஸ்மெல்லு கைஸ், நல்லா இருக்குது
கைஸ்.
அதுலேருந்து செம்மையாக ஸ்மெல் வருது கைஸ்.
ஆமாம் கைஸ், ஸ்மெல் இல்லை கைஸ், நல்லா வாசனை வருது கைஸ்.
எப்போ சாப்பிடுவோன்னு ஆர்வமாக இருக்கோம் கைஸ் நாங்கள்.
ஆமாம் கைஸ், நாங்கள் ஸ்கூல் விட்டு வந்து நாங்கள் ஒன்றுமே சாப்பிடலன்னு சொல்லுவேன்னு நினைக்காதீங்க. நான் வந்துட்டு நல்லா சாப்பாடு சாப்பிட்டு தான் கைஸ் செய்கிறோம். இது நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக தான் கைஸ் எடுக்கிறோம். அது வந்துட்டு ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டோம் கைஸ். இது
ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு சும்மா நாங்கள் ஒரு 6 o'clock சும்மா சாப்பிட்றதுக்கு. நாங்கள் டெய்லியும் அப்படி சாப்பிடுவோம் கைஸ்.
ஆமாம் கைஸ்.
இது வெந்துருச்சு
ஓ காய்ஸ், வாவ், சரியான வாசனை காய்ஸ். வாங்க கைஸ், நம்ம இதை பிளேட்டில் போட்டுடலாம். காய்ஸ் வாங்க நம்ம ஆம்லேட் சாப்பிட்றலாம்.
கைஸ்.
இப்போ தான் கைஸ் கரண்ட் வந்துச்சு.
சாப்பிட்டு பார்க்கலாம். இதான் கிளியராக இருக்குது.
ஆமாம் கைஸ், இப்போ கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம ஆம்லேட்டை கட் பண்ணலாம். நல்லா வெந்திருக்கு கைஸ், பார்க்குறதுக்கே டெம்டிங்காக இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம எப்போ அம்மா கொடுத்து பார்க்கலாம் கைஸ். நீங்களும் உங்கள் அம்மாக்கே கொடுங்க. எங்கள் அம்மா எக்ஸ்ப்ரெஷனே பயங்கரமாக இருக்குது கைஸ். வாங்க நம்மளும் இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு நினச்சி கூட பார்க்கல கைஸ்.
சூப்பராக இருக்குது.
மஸ்ட்டு ட்ரை கைஸ், செம்ம டேஸ்ட் கைஸ்.
வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாக பண்ணிடலாம்.
ஆமாம் கைஸ், ஆனால் நீங்கள் கண்டிப்பாக சில்லி ஃப்ளேக்ஸ் போடுங்க,
அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
அது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் கைஸ்.
சூப்பர்.
நல்லாயிருக்கு கைஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணிங்க பாருங்கள் கைஸ், நல்ல டேஸ்ட் கைஸ்.
ஆமாம்,
அப்போ கைஸ் இன்றைக்கி மூடிய நம்ம இன்னைக்கு வீடியோ வந்து நம்ம அப்படியே முடிக்க போகிறோம் கைஸ். இன்றைக்கி டே நல்லா இருந்துச்சு கைஸ்.
நல்லா சூப்பரான எக் ஆம்லேட் சாப்பிட்டோம்.
ஆமாம் கைஸ், இன்றைக்கி நான் இந்த மாதிரி ஒரு எக் ஆம்லேட் சாப்பிடுவோன்னு பார்க்கல கைஸ்.
சாப்பிடுவேன்னு நினச்சி கூட பார்க்கல.
இப்போ கைஸ் இன்றைக்கி வீடியோ முடிக்க போகிறோம்.
நாளைக்கு இன்னொரு புதிய
இன்னொரு புது வீடியோவோட வரோம், புது ரெசிபியோட வரோம் கைஸ்.
வரோம்.
அது வரைக்கும் பாய் கைஸ்.
பாய்.